சப்பாணி பருவம்.
நாளவட்டத் தளிமநளினத்தொடுத்துந்தி நாகணையும் விட்டொரெட்டு நாட்டத்தனும் பரம வீட்டத்தனும் துஞ்சு நள்ளிருளின் நாப்பண்ணண்ட கோளவட்டம் பழைய நேமி வட்டத்தினொடு குப்புற்று வெற்பெட்டும் ஏழ் குட்டத்தினில் கவிழ மூதண்ட வேதண்ட கோதண்ட மோடு சக்கரவாள வட்டம் சுழல மட்டித்து நட்டமிடு மதமத்தர் சுத்த நித்த வட்டத்தினுக்கிசைய ஒத்திக்கனத்ததன வட்டத்தை ஓத்திட்டதோர் தாளவட்டம் கொட்டு கைப்பாணியொப்ப ஒரு சப்பாணி கொட்டியருளே. தமிழொடு பிறந்து பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. சப்பாணி கொட்டியருளே.
நான்கு திசைகளிலும் நாகம் கொண்டு நாட்கள் குறித்தவனும் யானையின் தோலை உரித்து சட்டையாக போட்டவனுமாகிய இறைவன் நள்ளிரவில் ஆட ஆடுவதால் துளிர்க்கும் வியர்வை துளிகள் குளம்போல் நிரம்ப மூதண்டம் என்னும் அருகும் உலகை ஆளும் வேதமும் தந்த ராம அவதாரத்தில் திருமாலுக்கு கோதண்டம் கொடுத்த சிவன் தாளவட்டம் என்னும் பாண்டு ரெங்கத்தை கொட்ட அத்தாளத்திற்கு ஏற்ப சப்பாணி கொட்டி அருளே. தமிழோடு வளர்ந்த மதுரையில் வளர்ந்த கொடியே சப்பாணி கொட்டி அருளே. அன்னை மீனாட்சியே அருள்வாய்.
பொய் வந்த நுண்ணிடை நுடங்க கொடுஞ்சி பொலந்தேரோடு அமரகத்து பொன்மேருவில்லியை எதிர்பட்ட ஞான்று அம்மை பொம்மன் முலை மூன்றில் ஒன்று கை வந்து கொழுனரோடும் உள்ள புணர்ச்சி கருந்தானகத்தொடுங்க கவிழ்த்தலை வணக்கொடு முலை கண் வைத்திடும் ஒரு கடை கண் நோக்கு அமுதம் ஊற்ற மெய் வந்த நாணினொடு நுதல் வந்து எழும் குரு வியர்ப்பினொடு உயிர்ப்பு வீங்கும் விம்மிதமுமாய் நின்ற உயிர் ரோவம் என ஊன்று விற்கடை விரல் கடை தழீத்தை வந்த நாணினொடு தவழ் தந்த செங்கையொடு சப்பாணி கொட்டியருளே. தமிழொடு பிறந்து பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. சப்பாணி கொட்டி அருளே.
பொய்யானவர்களெல்லாம் உன்னை கண்டு ஒடுங்க, தேவர்களின் தலைவனாம் இந்திரன் உன்னை எதிர்க்க, மேரு மலையை வளைத்து எதிர்க்கையில் உன் தலைவனாம் சிவனைச் சேரும் பொருட்டு உன் மூன்று தனங்களில் ஒன்று மறையே நாணி தலைகவிழ்ந்து நிற்கையில் தலைவன் கடைக்கண் திருப்பார்வை பட்டபோது அமுதம் சுரக்க வெட்கி நெற்றியில் வியர்வை துளிர்க்க நாணி உயிரானவனை எண்ணி உன் திருப்பாத கட்டை விரலால் நிலத்தை கீறே நாணத்துடன் திருக்கரம் நீட்டி சப்பாணி கொட்டு. தமிழுடன் வளர்ந்த மதுரையில் வளர்ந்த கொடியே சப்பாணி கொட்டி அருளே, அன்னை மீனாட்சியே அருள்வாயே.
பூமருவெடிப்ப முகை விண்ட தண்டலைன்ற புனை நரும் தளிர்கள் கொய்தும் பொய்தல் பிணாக்களொடு வண்டல் கலம் பெய்து புழுதி விளையாட்டயர்ந்தும் காமருமையில் குஞ்சு மடஅன் மடுவனப் பார்ப்பினொடு புறவு பிறவும் வளர்த்தும் காந்தள் செங்கமலத்து கழுநீர் மணந்தென கண் பொத்தி விளையாடியும் தேமரு பசுங்கிள்ளை வைத்து முத்தாடியும் திரள் பொன் கழங்காடியும் செயற்கையால் அன்றியும் இயற்கை சிவப்பூறு சேய்தழ் விரிந்த தெய்வ தாமரை பழுத்த கைத்தளிரொளி துளும்ப ஒரு சப்பாணி கொட்டியருளே.
தமிழொடு பிறந்து பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. சப்பாணி கொட்டியருளே. சப்பாணி கொட்டியருளே.
பூக்களில் சிறந்த தாமரை மலர்கள் இளம் தளிர் கொடிகள் போல இருக்கும் நீ பொய்யாக சமைக்க மண் பாண்டங்களை செய்து புழுதி பறக்க விளையாடி மயில் குஞ்சுகளையும் புறாக்களையும் வளர்த்து காந்தள் மலர் போன்ற விரல்களால் தாமரை போன்ற கண்களை பொத்தி விளையாடியும் அழகிய பச்சை கிளிகளை கொஞ்சி விளையாடியும் கலங்கு ஆடியும் செயற்கை அல்லாது இயற்கையாய் சிவந்த கைகளை கொண்டு சப்பாணி குட்டி அருளே. தமிழோடு மதுரையில் வளர்ந்த கொடியே சப்பாணி குட்டி அருளே. அன்னை மீனாட்சியே அருள்வாயே.
விண்ணளிக்கும் சுடர் விமானமும் பரநாத வெளியல் துவாத சாந்த வீடும் கடம்பொதி காடும் தடம்பனை விரிந்த தமிழ்நாடு நெற்றி கண்ணளிக்கும் சுந்தரக் கடவுள் பொலியும் மறு கால் பீடமும் எம்பிரான் காமர் பரியங்க கவான் தங்கு பள்ளியம் கட்டிலும் தொட்டிலாக பண்ணளிக்கும் குதலை அமுதொழுகு குமுதப்ப சுந்தேரல் ஊரலாடும் பைங்குழவி பெருவிரல் சுவைத்து நீ பருகி பருகிடப் பைந்தேரல் ஊறு வண்தை துண்ணளிக்கும் கமலம் சிவப்பூர அம்மையொரு சப்பாணி கொட்டியருளே. தமிழொடு பிறந்து பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. சப்பாணி கொட்டியருளே.
சப்பாணி கொட்டியருளே.
வானில் பரந்த வெட்டவெளியான பரமனது இந்த உலகில் கடம்பமர காடு இருந்த சுவடுகள் உள்ள தமிழ்நாட்டில் நெற்றி கொண்ட சிவனது ஆறு காலமும் பீடமாக காமத்தை அழித்த அவனது கட்டிலினை சீரிய தொட்டிலாக கொண்டு தேன்போல சுவைமிக்க கட்டை விரலை சுவைக்க அவ்விரல் தாமரையாக சிவக்க சப்பாணி கொட்டி அருளே. தமிழோடு வளர்ந்த மதுரையில் வளர்ந்த கொடியே சப்பாணி கொட்டி அருளே, அன்னை மீனாட்சியே அருள்வாயே.
சேலாட்டு வாழ்கண் கருங்கடல் கடைமடை திறந்த முதம் ஊற்று கருணை தெண்டிரை கொழித்தெறிய வெண்டிரை நெருப்பூட்டு தெய்வக் குழந்தையை செங்கோலாட்டு நின் சிசி கணைக்கால் கிடத்தி குளிப்பாட்டி உச்சி முச்சி குஞ்சிக்கு நெய் போற்றி வெண்காப்பும் இட்டு வளர்கொங்கையில் சங்குவர்க்கும் பாலாட்டி வாயிதழ் நெறித்தூட்டி உடலில் பசுஞ்சுண்ணமும் திமிர்ந்து பைம்பொன் குரங்கினில் கண் வளர்த்திச் சிறிய பருமணித் தொட்டில் ஏற்றி தாலாட்டி ஆட்டுகை தாமரை மகிழ்ந்து மகிழ்ந்தம்மை சப்பாணி கொட்டியருளே. தமிழொடு பிறந்து பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டி அருளே. மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே, சப்பாணி கொட்டியருளே.
வாழை மீன்கள் துள்ளி குதித்தால் கலங்கியிருந்த கருங்கடல் தெளிந்து வெள்ளை அலைகளை கொண்டு வரும்போது அது தீ போல வெளிச்சமாக காணப்படுவது போல இருக்குமா. தெய்வ குழந்தையை செங்கோல் கொண்டு ஆட்சி செய்யும் உனது கணுக்காலில் கிடத்தி குளிப்பாட்டி உச்சி முகர்ந்து அந்த உச்சிக்கு நறுமண நெய் பூசி வெள்ளி காப்பு இட்டு சங்குகள் கோர்த்து கட்டிய மாலை தொங்கும் தனங்களில் பாலூட்டி திருவாய் திறக்கச் செய்து சோறூட்டி மணிகள் கோர்த்த தொட்டிலில் இட்டு ஆட்டுகின்ற செந்தாமரை போன்ற உன் திருக்கையால் சப்பாணி கொட்டு. தமிழுடன் வளர்ந்த மதுரையில் வளர்ந்த கொடியே சப்பாணி கொட்டி அருளே அன்னை மீனாட்சியே அருள்வாயாக.
வானத்து உருமொடு உடுத்திரள் சிந்த மலைந்த பரந்தலையில் மன்னவர் பண்ணவர் வாளின் மறிந்தவர் மற்றவர் பொற்றொடியார். பானற்கணையும் முலை குவடும் பொரு படையில் படையிமையோர் பைங்குடர் மூளையொடும் புதிதுண்டு பசுந்தடி சுவை காண சேனப்பந்தரின் அலகை திரள் பல குரவை பிணைத்தாட திசையின் தலைவர்கள் பெருநாண் எய்த சிறுநாணொலி செய்ய குனல் கிசிலையின் நெடுங்கணை தொட்டவள் கொட்டுகசப்பாணி. குடை நிழலில் புவிமகளை வளர்த்தவள் கொட்டுகசப்பாணி கொட்டுகசப்பாணி.
தங்க காப்பு அணிந்த தேவர்களால் தேன் போல மழை பொழிய வானில் மின்னல் கீற்றுக்கு இடையே மண்ணில் மனிதர்களும் பல படையினரும் வாளில் வெட்டுண்டு இறக்க இறந்தவர்களை குடல் மூளை என உடலை பருந்து உண்ண பிணக்குவியலை பந்தலாக்கி குரவை என்னும் பாட்டுடன் கூத்து ஆடும்போது சிறு அம்புகளை வெளிவிடாமல் பெரும் வில்லை நாட்டி அம்பெய்து வெற்றி காணும் திருக்கரங்களினால் சப்பாணி கொட்டு. பூமியை நின் அருள் நிழல்பட வளர்த்தவளே சப்பாணி கொட்டி அருள் அன்னை மீனாட்சியே அருள்வாயாக.
சமரில் பிறகிடும் முதியரும் அபயரும் எதிரிட்டு அமராட தண்டதரள் செல் கரும்பகடு இந்திரன் வெண்பகடோடு உடைய திமிரக்கடல் புக வருணன் விடும் சுரவு அருணன் விடும் கடவுள் தேரின் நுகண்டெழ வார்வில் வழங்கு கொடுங்கோல் செங்கோலா இமயத்தொடுவளர் குலவெற்பு எட்டையும் எல்லை கல்லினில் நீரி எண் திசையும் தனி கொண்டு பறந்து வடாது கடற்றுரை தென்குமரித்துறை என ஆடு மடப்பிடி கொட்டுக சப்பாணி குடை நிழலில் புவிமகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி சப்பாணி.
வீரமிக்க வலிமையானவர்களை போரில் எதிர்த்து யமனின் கருத்த எருமை மாடு போலவும் இந்திரனின் வெள்ளை யானை போலவும் முந்திவர வருணன் கடலில் மழை பொழிய சூரியன் தன் தேரோட்டி அருணனுடன் சேர்ந்து வெப்பத்தை உண்டாக்கி கொடுங்கோல் செய்ய உனது செங்கோல் இமயத்தின் உயரத்திற்கும் எட்டு திக்கும் குமரி வரை நாட்டின் எல்லையை நிறுவி ஆடும் மயிலே, பலம் மிக்க பெண் யானை போன்றவளே சப்பாணி கொட்டு, நின் அருள் நிழலில் இந்த பூமியை காத்தவளே சப்பாணி கொட்டி அருள்க. அன்னை மீனாட்சியே அருள்வாயாக.
சென்றிடுவாளிகள் கூளிகள் காளிகள் ஞாளியில்லாளியென செருமலை செம்மலை முதலியர் சிந்த சிந்திட நந்தி பிரான் நின்றிலன். ஓடலும் முன்னழுகும் அவன் பின்னழகும் காணா நிலவு விரிந்திடு குறுநகை கொண்டு நெடுங்கையிலை கிரியின் மூன்றினில்லாடல் மறந்து அமராடியோர் மூரிச்சிலை குனிய மூரிப்புருவச்சிலை கடை குனியச் சில முளரிக்கணை தொட்டு குன்று விலாளியை வென்ற தடாதகை கொட்டுக சப்பாணி குடை நிழலில் புவிமகளை வளர்ந்தவள் கொட்டுக சப்பாணி.
கொட்டுக சப்பாணி.
எய்த அம்புகளால் சிவகணங்களும் காளி போல உக்கிரமானவர்களும் அஞ்சி ஓடும் நாய்களும் பிடரிகளை நிமிர்த்தி நிற்கும் சிங்கங்களும் பெருமலையாம் கயிலையிலும் செம்மலையிலும் இருப்பவர்களும் சிதறி அஞ்சி ஓட, அவர்களுடன் நந்தியும் ஓட, அதன் முன் அழகையும் பின் அழகையும் கண்டு புன்னகைத்து ஆடலை மறந்து புருவம் நெளித்து வரையே அமர்ந்திருக்கும் சிவனையே எதிர்த்து வில்லை எடுத்து அம்பு தொடுத்த தடாதகையே கொட்டு சப்பாணி. அருள் குடையின் நிழலில் இந்த பூமியை காப்பவளே சப்பாணி கொட்டி அருள்வாயாக. அன்னை மீனாட்சியே அருள்வாயாக.
ஒழுகிய கருணை உவட்டெழ வைத்த அருட்பார்வைக்கு உளநெகிழ அடியார் பவக்கடல் பவக்கடல் வற்றலை தோடி குழையொடு பொருது கொலை கணையை பிணையச் சீறி குமிழொடு பழகி மதர்த்த கயற்கண்மடப்பாவாய் தழை கெழு புனலின் முசுக்கலை மை புயலில் பாய தவிழிளமதிகலை நெக்குகு புத்தமுதத்தோடே மழை பொழிமயமயில் பெடை கொட்டுக சப்பாணி மதுரையில் வளரும் அடப்பிடி கொட்டுக சப்பாணி மதுரையில் வளரும் அடப்பிடி கொட்டுக சப்பாணி.
உனது அருள் பார்வைகளால் நின் அடியார்களின் பிறவிக் கடலை வற்றச் செய்யும். குலையாடும் திரு செவிகளுடன் மீன் போன்ற கூரிய பார்வை கொண்டு வில்லை எடுக்கும் இளம் பெண்ணே, செழிந்த சோலையில் அமுதம் போல நிலவு ஒளி வீச அதை பிடித்து விளையாட குரங்குகள் தொங்கும் இமயத்தில் இருக்கும் இளமயிலே கொட்டுக சப்பாணி. அருள் நிழலில் பூமியை காக்கும் கொடியே சப்பாணி கொட்டி அருள்வாயாக. அன்னை மீனாட்சியே அருள்வாயாக.
செழுமறை தெளிய வடித்த தமிழ் பதிகத்தோடே திருவருளமுது குழைத்து விடுத்த முலை பாலாய் கழுமலமதலை வயிற்றை நிரப்பி மயில் சேயை களிரொடும் வளர வளர்த்த அருட்செவிலித்தாயே செவிலித்தாயே. குழலிசை பழகி முழுப்பிரசத்திரசத்தோடே குதி கொழுநறிய கனிச்சுவை நெக்கப் பெருக்கே போல் மழலையின் அமுதுகு சொற்கிளி கொட்டுக சப்பாணி. மதுரையில் வளருமடப்பிடி கொட்டுக சப்பாணி. மதுரையில் வளருமடப்பிடி கொட்டுக சப்பாணி. கொட்டுக சப்பாணி. கொட்டுக சப்பாணி.
செழுமையான மறைகளை தெளிவாக தமிழ் பதிகம் என்னும் திருமுறைகளாக வடிக்க அருளை கலந்து கழுமலம் என்னும் சீர்காழி பதியில் ஞானப்பாலாக ஊட்டி மயில் போன்ற அக்குழந்தையை யானை போல வளரச் செய்த செவிலித்தாயே, குழல் இசை பழகி சுவைமிகு கனிச்சாற்றை கலந்தது போல இனிய அமுதம் என்னும் மழலை மொழி பேச அருள் செய்த சொற்கிளியே கொட்டு சப்பாணி, நினது அருள் குடையில் இந்த பூமியை காப்பவளே, சப்பாணி கொட்டி அருள்வாயாக, அன்னை மீனாட்சியே அருள்வாயாக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.